Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சியை அகற்றிவிட்டு ஜெயலலிதாவின் ஆட்சி அமையும் என்று வி கே சசிகலா தெரிவித்துள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது நாம் பார்க்கலாம்.
இப்போ இந்த அறுநூத்தி இருபத்தஞ்சு மில்லுல ஸ்டாக் பண்ணலாம் நெல்லை, அதுக்கு நெல்லு போய் சேர்ந்து இருந்ததுன்னா கிட்டத்தட்ட கொள்ளளவு அறுநூத்தி இருபத்தஞ்சு குடோன்ல பதினோரு லட்சம் டன்னு அங்க போய் அடுக்கலாம், அடுக்க முடியும். வசதி இன்றும் இருக்கு. இந்த முறைகள் வந்து அம்மா இருந்தப்ப ரொம்ப சரியா கன கச்சிதமா இந்த வேலைகள் வரிசையா நடந்துச்சு. அந்த சுழற்சி கரெக்டா வந்தது. இப்ப அந்த சுழற்சி என்னன்னு அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியல, அதிகாரிகளை வேலை வாங்கவும் தெரியல. அதெல்லாம் ஒரு பெரிய சாபக்கேடு மாதிரி ஆயிடுது இந்த மக்களுக்கு. இதெல்லாம் ஒரு காரணம், முக்கிய காரணங்கள் இது. இது யாரோடைய தோல்வி? அரசாங்கத்தினுடைய தோல்வி. இதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது? இருபத்தாறுல மக்கள் சரியா பதில் சொல்லுவாங்க, அது வேற. இப்போதைக்கு நீங்க ஆட்சியில இருக்கீங்க, இப்படி ஒரு வாரத்துக்குள்ள எல்லாத்தையும் எடுத்தாகணும். எடுக்கிறதுக்கு உண்டான வழி என்ன? அத முதல்ல செய்யுங்க. நான் பாக்குறேங்க இல்லைங்க, நான் இப்ப இவ்வளவு தூரம் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, சும்மா இருப்பேனா? இருக்க மாட்டேன். நிச்சயம் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வருவோம், மக்களோட ஆதரவோட நிச்சயம் நான் கொண்டு வருவேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.